திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள குண்டூர் 100 அடி சாலையில் தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அதன் நிர்வாகிகள் இனிப்புகள் மற்றும் விசில் வழங்கி கொண்டாட்டம். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியினை தொடங்கி அரசியலில் பிரவேசித்து வருகிறார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவானது அதன் நிர்வாகிகளால் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள குண்டூர் 100 அடி சாலையில் திருவெறும்பூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வீரம்பட்டி சிவா தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா கொண்டாடப்பட்டது. தவெகவின் தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் கட்சி சின்னமான விசில்களை வழங்கியும் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னமான விசிலை மகிழ்ச்சியாக வாங்கி சென்றது குறிப்பிடத்தக்கது.